கனடாவில் விவாகரத்து வீதம் சடுதியான ஒரு வீழ்ச்சியை எதிர்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் கனடாவில் வாழக்கூடிய குடும்பங்கள், கனடாவினுடைய தம்பதிகள் மகிழ்ச்சியான ஒரு காதல் கொப்பளிக்கின்ற வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பது அல்ல. இதை நான் சொல்லவில்லை, கனடாவில் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை சொல்கிறது. இந்த அறிக்கை என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக நேற்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தினுடைய கடைசி நாளினுடைய 15வது ஆண்டு நினைவேந்தலுக்காக முள்ளிவாய்க்கால் சென்றிருந்தேன். மிகவும் கனதியான ஒரு நாளாக அந்த நாள் அமைந்திருந்தது. அது தொடர்பான இரண்டு காணொளிகள் என்னுடைய Sukinthan Report சேனலில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அதை இதுவரையில் நீங்கள் பார்க்காதவராக இருந்தால் அதனை சென்று நீங்கள் பார்க்க முடியும். அங்கு என்ன நடந்தது, மக்கள் எப்படியாக உணர்கிறார்கள், மக்களினுடைய எழுச்சி எப்படி இருந்தது என்பது போன்ற பலவிதமான விடயங்களை உள்ளடக்கிய அந்த காணொலியை என்னுடைய பக்கத்தில் நீங்கள் பார்க்க முடியும். கனடாவில் அண்மை காலமாக அங்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய விவாகரத்துகளினுடைய எண்ணிக்கை, அதனுடைய சராசரி விகிதம் சடுதியான ஒரு வீழ்ச்சியை எதிர்நோக்கி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல குடும்பங்களுக்குள் மிகையான இணக்கப்பாடு நிகழ்கிறது என்பது அதற்கு அர்த்தம் அல்ல. அதற்கு உண்மையான காரணம் கனடாவில் விவாகரத்துகளுக்காக செலவிடப்படுகின்ற தொகையை அல்லது அதற்கான தொகையை விவாகரத்திற்கு பிறகு தனிநபர்களாக வாழக்கூடிய வாழ்க்கைக்காக செலவிடக்கூடிய தொகையினை வழங்குவதற்கான நிதி போதுமை அந்த மக்களிடம் இல்லை என்பதுதான். ஒரு நாட்டினுடைய பணவீக்கம் என்பது பல்வேறு வகைகளில் அந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு தாக்கத்தினை ஏற்படுத்தும், அவர்களினுடைய வாழ்க்கையை சவாலுக்கு உட்படுத்தும் என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு இலங்கையர்களாக இருந்தால் கடந்த ஒரு சில ஆண்டுகளில் அவற்றை அதிகமாகவே அறிந்திருப்போம். இந்த பணவீக்கம் எப்படியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தும் என்பது தொடர்பாக எங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும், அல்லது அது தொடர்பான எங்களுக்கு ஒரு வரிசை இருக்கும். அதற்கு அப்பால் சென்று இப்படியும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்பது போன்ற ஒரு தரவாக கனடாவில் இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய விவாகரத்து தொடர்பான ஒரு அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த அறிக்கை 90ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு கனடாவில் இப்பொழுது 2020-21ஆம் ஆண்டு வரையிலான விவாகரத்துக்களை பட்டியலிடுவது தொடர்பாக அல்லது அது தொடர்பான ஆய்வினை மேற்கொள்வதாக அமைந்திருக்கிறது. இந்த அறிக்கையில் சராசரியாக 1000 தம்பதிகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டிற்கும் அந்த 1000 தம்பதிகளில் எத்தனை வீதமானவர்கள் விவாகரத்து செய்கிறார்கள் அல்லது விவாகரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பது தொடர்பாக விலாவாரியாக அரசி ஆராயப்பட்டிருக்கிறது. Vanier Institute of the Family என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பினால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கனடாவில் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள், கனடாவில் இருக்கக்கூடிய சூழலியல் மாற்றங்கள் எல்லாவற்றையும் அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது கடந்த 1990ஆம் ஆண்டில் ஒரு 1000 தம்பதிகளை எடுத்துக்கொண்டு அவர்களிடையே விவாகரத்து பெற்றவர்களினுடைய எண்ணிக்கை 12.7 வீதமாக இருந்திருக்கிறது. இது 1990ஆம் ஆண்டினுடைய ஒரு நிலைமை. அதே எண்ணிக்கையில் கடந்த 2020ஆம் ஆண்டு 1000 பேரை எடுத்துக்கொண்டு அதில் விவாகரத்து பெற்றவர்களினுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது அது 5.6 வீதமாக குறைவடைந்திருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டில் மாத்திரம் கனடாவில் சராசரியாக 43,000 பேருக்கு விவாகரத்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 43,000 என்கின்ற இந்த எண்ணிக்கையானது 1973ஆம் ஆண்டில் இருந்து பெறப்பட்ட மிக குறைவான விவாகரத்து எண்ணிக்கையாக பதிவாகி இருக்கிறது. 1973ஆம் ஆண்டு இப்படி ஒரு எண்ணிக்கை பதிவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு வரையிலான அந்த காலப்பகுதியில் 2021ஆம் ஆண்டு அன்னளவாக 43,000 பேருக்கு விவாகரத்து வழங்கப்பட்டதுதான் ஆக குறைந்த எண்ணிக்கையாக பதிவாகி இருக்கிறது. அண்மை காலமாக உலகளாவிய ரீதியில் ஏற்பட்ட பெருந்தொற்று காரணமாக விவாகரத்துக்கள் வழங்கப்படாமல் நிலுவையில் நின்றமை, இளைஞர்கள் தற்போது திருமணம் செய்து கொள்வதற்கு அதிகமாக முன்வராமை அல்லது வயது கடந்து காலம் தாழ்த்தி தங்கள் திருமண பந்தத்திற்குள் நுழைகின்றமை ஆகியவை இந்த விவாகரத்து குறைவு விகிதத்தில் அதிகமான தாக்கம் செலுத்தினாலும் கூட இப்படியான திருமண வாழ்க்கைக்குள் இளைஞர்கள் தங்களை உட்புகுத்தி கொள்ளாமைக்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக கனடாவில் இப்பொழுது நிலவக்கூடிய அதிகமான வாழ்க்கை செலவீனம் மற்றும் அங்கு பொருட்களுக்கான அதிகரித்த விலை ஆகியவை மிக முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது விவாகரத்தை பெற்றுக்கொள்வதற்கு கனடாவில் சராசரியான ஒரு தொகையாக செலவிடப்படுவது $18,000 என்று சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு கருத்து நிலவக்கூடிய சூழ்நிலையில் கனேடியன் லோயர் என்று சொல்லக்கூடிய ஒரு மேகசின் 2021ஆம் ஆண்டு மேற்கொண்ட கருத்து கணிப்பில் சட்டம் சார்ந்த விடயங்களுக்கு எவ்வளவு தொகை செலவிடப்படுகிறது என்பது தொடர்பாக இந்த சஞ்சிகையினால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் $7,800 தொடக்கம் $25,000 வரையில் விவாகரத்தை பெற்றுக் கொள்வதற்கான செலவீனமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து விவாகரத்து செய்து கொள்வதற்கு தம்பதிகள் முன்வருகிறார்கள் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரணியாக இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, விவாகரத்திற்கு நாங்கள் இவ்வளவு தூரம் செலவிடுகிறோம் என்றால் விவாகரத்து செய்த பிறகு தனியான ஒரு வீட்டினை எடுத்துக்கொள்வதற்கு, குறிப்பாக தாங்கள் மனமுறிவுக்கு ஆளாகிய பிறகு ஒரு தனி நபராக ஒரு தங்களுக்கான வதிவிடத்தை தேர்ந்து கொள்வதில் இன்னும் அதிகமாக செலவிட வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகு நாளாந்தம் ஒரு தனிநபர் தன்னுடைய வாழ்க்கை செலவை கொண்டு செல்வது கனடாவில் மிக கடினமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இப்படியான காரணங்களை அடிப்படையாக கொண்டு திருமணத்திற்குள் செல்லாமை அல்லது மனமுறிவுக்கு முற்படாமை உள்ளிட்ட விடயங்கள் அதிகமாக இடம்பெற்று வருவதாக இந்த ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கனடாவில் இப்பொழுது வழங்கக்கூடிய சராசரியான சம்பளத்தில் ஒரு தனிநபர் தனக்கான சாதாரண வதிவிடம் ஒன்று பெற்றுக்கொள்வது மிகவும் கடினமான சூழ்நிலை நிலவுகிறது என விக்டோரியா பல்கலைக்கழகத்தினுடைய வணிக பேராசிரியர் ஒருவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். சரி, இது ஒரு புறம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கனடாவில் இப்பொழுது இருக்கக்கூடிய 20 தொடக்கம் 29 வயதிற்கும் இடைப்பட்ட இளைஞர்களில் 50% அதிகமானவர்கள் தங்களுடைய பெற்றோர்களோடு வசிப்பதை அல்லது தங்களினுடைய பரம்பரை வீடுகளில் வசிப்பதைத்தான் அதிகமாக விரும்புகிறார்கள். 50% அதிகமானவர்கள் இப்படித்தான் வசித்து வருகிறார்கள் என்பது இந்த ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் இந்த வாழ்க்கை செலவீனங்கள் அதிகரிப்பு, பொருட்களுக்கான விலை அதிகரிப்பினால் தங்களை ஒரு நிதி பாதுகாப்பு வலயத்திற்குள் வைத்துக் கொள்வதற்கு கனடாவினுடைய இளைஞர்கள் விரும்புகிறார்கள். அதனை தாண்டி பெற்றோர்களுக்கு தங்களால் ஆன அல்லது குடும்பங்களுக்கு தங்களால் ஆன நிதி உதவிகளை செய்வதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள் என்பது போன்ற காரணங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி இருந்தாலும் கனடாவில் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்வருகின்றவர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. விவாகரத்து செய்வதற்கு முன்வருபவர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. நீங்கள் கனடாவிற்கு செல்ல முற்படுபவராக இருந்தால் அல்லது உங்களுடைய குடும்பங்களை கனடாவிற்கு எடுத்துக் கொள்வதற்கு நீங்கள் முற்படுகின்ற ஒரு நபராக இருந்தால் இந்த விடயங்கள் தொடர்பாக ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நாடாக ஒரு சவாலை எதிர்கொள்கின்ற பொழுது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தனிநபர், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் என எல்லாமே அந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு குடும்பமாக கனடாவில் வசித்து வரக்கூடியவர் நீங்கள் என்றால் உங்களுக்கான செலவீனங்கள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக எங்களோடு பேசுங்கள். இந்த ஆய்வறிக்கையினுடைய உண்மை தன்மைகள் தொடர்பாகவும் எங்களோடு நீங்கள் விவாதிக்க முடியும். அது தொடர்பாக தேவைப்பட்டால் அடுத்தடுத்த காணொளிகளின் மூலம் நாங்கள் பேச முடியும். இது போல இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.